இந்த நாளின் ஆசீர்வாதத்திற்காக நீங்கள் கேட்க இருப்பது வழிநடத்தி வாழ்வளிக்கும் வான மன்னா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் வான மன்னா நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய நிறைவான ஆசீர்வாதம் உங்களுக்கு ஏராளமாய் தாராளமாய் கிடைப்பதாக என்று உங்களை வாழ்த்துகின்றேன். ஒரு முறை பேருந்து நிலையத்தில் போய் நான் ஓர் இடத்திற்காக பயணப்படுவதற்கு நான் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். அப்போது சுமார் எழுபது வயது மதிக்கத்தக்க ஒரு திருநங்கை ஒருவர், பசிக்கிறது, எனக்கு பிச்சை கொடுங்கள் என்று அக்கம் பக்கத்தினரிடம் கேட்கத் துவங்கினார். இவரை பார்த்ததும் அக்கூட்டம் கலைய ஆரம்பித்தது. சிலர் ஏளனமாய் சிரிக்க ஆரம்பித்தார்கள். இன்னும் சிலர் அவரை கண்டு பயந்து ஓட ஆரம்பித்தார்கள். இதை நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய மனதிலே ஒரு விதமான எண்ணம் உண்டாயிற்று. எழுபது வயதுக்கு மேல் ஆகிவிட்டது. திருநங்கை அல்லது அரவாணி அல்லது இன்று அரசு சொல்லுகிறது போல மூன்றாம் பாலினத்தவர் என்று மக்கள் சொல்லுகிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை தரம் இருந்தது. ஆனால் உணவுக்காக கையேந்தி நிற்கிறார். என்னை நானே யோசித்து பார்த்தேன். ஆண்டவர் என்னை நல்ல ஒரு ஆண்மகனாய் சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். அதுபோல் தானே இவரும் படைக்கப்பட்டவர். அப்படி இருக்க இவருக்குள் இப்படிப்பட்ட மாற்றங்கள், சமுதாயம் வெறுக்கிறது, கேலி, கிண்டல், அவமானம் இவைகளையெல்லாம் சபிக்க சகிக்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறதே என்று நான் யோசித்த போது என் கண்கள் கலங்கியது. ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, அதுபோல இதே சாலை ஓரங்களிலும் கடை தெருக்களிலும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், அதுவும் அக்காட்சியும் கூட வெகுவாய் உள்ளத்தை பாதிக்கிறது. ஏன்? நம்மை போல் பிறந்தவர்கள் தானே. இவர்களுக்கும் ஒரு பெற்றோர் உண்டு, இவர்களுக்கும் ஒரு குடும்பம் உண்டு. ஆனால் குடும்பத்தை விட்டு, வீட்டை விட்டு, உடன்பிறப்புகள், பெற்றோர் இவைகளையெல்லாம் விட்டு வெளியேறி இப்படியாய் தங்குவதற்கு இடமில்லாமல், உணவு இல்லாமல், குப்பை கூளங்களில் கிடக்கிறதான உணவுகளை பொறுக்கி சாப்பிடுகிற அளவுக்கு இவருடைய மனநிலை மாறியிருக்கிறதே. ஆம், ஆண்டவர் நமக்கு நல்ல மனநிலையை தந்திருக்கிறாரே என்றெல்லாம் யோசிக்கும்போது இதுவும் சில வேளைகளில் கண்களில் நீர் வழிய செய்துவிடும். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, பல நேரங்களிலும் நாம் எவ்வளவு பாக்கியசாலிகள் என்பதை நாம் அறிவதற்கு மறக்கிறோம். ஏன் இந்த கூட்டத்தில் ஒருவராக நாம் மாறியிருந்தால், இக்கூட்டத்தில் இருக்கிற இந்த நபர்களைப் போல நம்முடைய வாழ்க்கை அமைந்திருந்தால் எவ்வளவு பரிதாபம், எவ்வளவு வேதனை. ஆனால் இந்த மக்களை குறித்து எந்த விதமான கரிசனையும் நமக்கு ஏற்படுவதே இல்லை. பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிப்போமானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்தின் ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு ஐந்து ஏழு. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். மீண்டும் நான் வாசிக்கிறேன். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட மனிதர்களை பார்க்கும் பொழுது பரிகாசம், கேலி, கிண்டல் செய்கிற மக்கள் கூட்டம் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆனால் அக்கூட்டத்தோடு நிற்கிறவர்களாய் நாம் இல்லாதபடிக்கு அவர்கள் மீது இரக்கம் காட்டுகிறவர்களாய், அவர்கள் மீது பரிவும் பாசத்தையும் காட்டுகிறவர்களாய், நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்யவும், ஆறுதலாய் நான்கு வார்த்தைகளை பேசி அவர்களை திடப்படுத்தவும் கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். நமக்குள் ஒரு இரக்கம் உண்டாக வேண்டும். யோசித்து பாருங்களேன், இப்படிப்பட்ட மனநிலை பாதிக்கப்பட்ட அல்லது இந்த திருநங்கைகள் போன்ற ஒரு சூழ்நிலைகளில் இன்றைக்கு இருக்கிறது போன்ற ஒருவர் நம்முடைய குடும்பத்தில் இருந்தால், ஐயோ, நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? கடவுள் நமக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்ல வேண்டாமா? நல்ல புத்தி உள்ள பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், நல்ல மனநிலை உள்ள பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டவருக்கு நாம் எவ்வளவு நன்றி சொல்ல வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடம் பார்த்து சொல்ல வேண்டும், தகப்பனே, இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் எங்கள் குடும்பங்களில் வரவே கூடாது கர்த்தாவே, எங்கள் குடும்பங்களில் உம்முடைய விசேஷித்த பாதுகாப்பை தாரும் என்று நாம் கெஞ்ச வேண்டும், கதற வேண்டும். அது மாத்திரமல்ல, நல்ல பிள்ளைகளை நம்முடைய குடும்பத்திலே ஆண்டவர் கொடுத்திருக்கிறதற்காக ஆண்டவருக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்டவர்கள் படுகிற பாடுகளும் வேதனைகளும் கண்ணீரும் கணக்கில் அடங்காதவைகள்.
ஆம், எவ்வளவு நல்ல ஆண்டவராய் ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார் இல்லையா? அதே வேளையில் இப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நாம் இன்முகம் காட்டி ஆறுதல் கோரி ஆலோசனை கொடுத்து உதவிக்கரம் நீட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். எனவே இன்றைக்கு ஒரு ஆழமான ஒரு தீர்மானம் நாம் எடுக்க இருக்கிறோம். இந்த மூன்றாம் பாலினத்தவர் என்று அரசு சொல்லுகிறதே, மக்களும் கூட அரவாணிகள் திருநங்கைகள் என்று சொல்லி அழைக்கிறார்களே, அப்படிப்பட்டவர்களை கண்டால் பிறர் அவர்களை அணுகுகிறது போல அவர்களை பரிகசிக்காதபடிக்கு, அவர்களை கண்டு பயப்படாதபடிக்கு அவர்களுக்கு நம்முடைய பரிவை காட்ட வேண்டும். நம்முடைய சிந்தையை மாற்றிக்கொள்ளுவோம். நம்முடைய வீடுகளிலும் பிள்ளைகள் உண்டு. ஆம், கடவுள் நல்ல ஒரு சூழ்நிலைகளை தந்திருக்கிறார் என்கிற நன்றி உணர்வோடு கூட நாம் வாழ்வோம். ஆண்டவர் நம்மையும் நம் பிள்ளைகளுடைய எதிர்காலங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோமா? ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் ஆண்டவரே, இந்த அற்புதமான காலை வேளையிலும் கூட எங்களை சுற்றிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற திருநங்கைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அதோடு கூட மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாய் கடைத்தெருகளிலே ரோடுகளிலே தஞ்சம் புகுந்திருக்கிறவர்களுக்காய் வேண்டுகிறோம். சரியான ஆடை இல்லாமல் கந்தை துணி அணிந்தவர்களாய் சுற்றித் திரிகிற ஒவ்வொருவருக்காகவும், உணவு இல்லாமல் குப்பை குளங்களை கிளறிக்கொண்டு அங்கு ஏதாயிலும் உணவு இருக்கிறதா என்று தேடிக்கொண்டிருக்கிற இவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் குடும்பங்களில் ஒருவேளை இப்படிப்பட்ட நபர்கள் இல்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம், ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். இந்த மக்களை பார்த்து நாங்கள் பரிதாபப்படுகிறோம். இந்த மக்களுக்காக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகிறோம். தேவனே, இவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுப்பீராக. ஒரு நேர உணவிற்காக இவர்கள் படுகிற பாடுகள், இவர்கள் உறங்குவதற்கு உறைவிடம் இல்லாமல் தவியாய் தவிக்கிற தவிப்புகள், இவர்கள் மீது பாசமும் நேசமும் காட்ட தவறுகிற இந்த மனித கூட்டங்களில் அவர்கள் வாழ்வதற்கு மனதளவில் மிகவும் வேதனைப்பட்டு வாழ்கிற அந்த வாழ்க்கை சூழல்கள், இவைகளையெல்லாம் நாங்கள் நினைக்கின்றோம் கர்த்தாவே. இவர்களுக்குள்ளும் உணர்வுகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட இவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இவர்களை அலட்சியம் செய்யாதபடிக்கு, அல்லல் தட்டாதபடிக்கு, இவர்களை பாராமுகத்தோடு கூட நாங்கள் அணுகாதபடிக்கு இவர்கள் மீது இரக்கம் காட்ட எங்களுக்கு நீர் உதவி செய்யும் சுவாமி. தகப்பனே, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொன்னது போல நாங்கள் இரக்கமுள்ளவர்களாய் இவர்கள் மீது கருணை காட்ட கர்த்தர் நீர் உதவி செய்வீராக.
எங்கள் குடும்பங்களிலே இப்படிப்பட்ட பிள்ளைகள் பிறக்காதிருக்க கர்த்தர் இரக்கம் பாராட்டும் சுவாமி. பரம தகப்பனே, இவர்கள் நல்வாழ்வுக்காக அரசும் சமூக அமைப்புகளும் எடுக்கிற முயற்சிகளை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து கொடும் கர்த்தாவே, ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இந்த ஜெப நேரத்திலும் கூட கர்த்தாவே, எங்கள் அனைத்து தேவைகளுக்காகவும் உம் சமூகத்தில் வருகிறோம். சமுதாயத்தின் நடைபெறுகிற இந்த அலங்கோலங்கள் எல்லாம் ஆண்டவரே, நாங்கள் கண்டும் காணாதவர்கள் போல் வாழாதபடிக்கு அவைகளை நீக்குவதற்கும் அவைகளை அகற்றுவதற்கும் எங்களுக்கு நாங்கள் சரியான முறையில் நாங்கள் அணுக எங்களுக்கு ஞானமுள்ள ஒரு இருதயத்தை எங்களுக்கு தந்து நீர் எங்களை நடத்த வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருடைய நிழலும் ஆண்டவருடைய கிருபையும் தயவும் எங்களோடு கூட இருக்கட்டும் தகப்பனே. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஆசீர்வதியும். அத்தனை பேருக்கும் தேவையான நல்ல பாதுகாப்புகளை தந்து நீர் எங்களை நடத்த வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் கர்த்தாவே. இந்த ஜெப நேரத்திலும் கூட கர்த்தாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளுடைய கல்வியை ஆசீர்வதியும், பிள்ளைகளுடைய எதிர்காலங்களையும் ஆசீர்வதியும். விசேஷமாக எங்கள் வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. சரியான காலத்தில் சரியான துணை கிடைக்க, சரியான காலத்திலே அவர்கள் குடும்பமாய் வாழ்ந்து பெற்றோருக்கு மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கு கர்த்தர் நீர் உதவி செய்யும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எனும் உயர் கல்விக்காய் காத்திருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்கு உயர் கல்வியை கொடுத்து நீர் ஆசீர்வதியும் கர்த்தாவே. உம்மை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்வதாக என்று சொன்னது போலவே ஆண்டவரே, உம்மை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளுடைய இருதயம் மகிழட்டும் கர்த்தாவே, மகிழட்டும். எங்கள் பிள்ளைகள் வாழட்டும் கர்த்தாவே, எங்கள் பிள்ளைகள் வாழட்டும். விசேஷமாக ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்படுகிற, கண்ணீர் வடிக்கிற, கவலையோடு கூட வாழ்கிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அவர்களுக்கு ஏற்ற காலங்களிலே குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்து நீர் ஆசீர்வதியும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். இந்த ஜெப நேரத்திலும் கூட பரம தகப்பனே, உம்முடைய அன்பின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வதாக. கடன் பாரத்தில் மூழ்கி இருக்கிறவருடைய கடன் பாரங்களை கர்த்தர் நீர் மாற்றி போடும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். வேலை இல்லாமல் சிரமப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து நீர் அவர்களை ஆசீர்வதியும் கர்த்தாவே. நாங்கள் ஜெபித்தது போல, நாங்கள் சிந்தித்தது போல வீட்டை விட்டு வெளியே போய் அரவாணிகளாய் சுற்றித் திரிகிறவர்கள் உண்டு. வீட்டை விட்டு வெளியே போய் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாய் சாலை ஓரங்களையே வீடுகளாய் அமைத்து வாழ்கிறவர்களும் உண்டு. இவர்களுடைய உணவு தேவைகள், இவருடைய பராமரிப்பு காரியங்கள் அனைத்தையும் பரலோகம் நேரடியாய் கண்காணிப்பதாக என்று நாங்கள் மன்றாடுகிறோம். குடும்ப உறவுகள் இவர்களை உதறி தள்ளினாலும் பரலோகத்தின் ஆண்டவர் நீர் இவர்களை உதவி உதறி தள்ளிவிடாதபடிக்கு நீர் அவர்களுக்கு அனுகூல துணையாய் இருந்தருளும் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் தாமே இப்படிப்பட்ட தம்முடைய பிள்ளைகளுக்கு போதுமானவராய் இருப்பீராக. தந்தையே, இந்த காலை வேளையிலும் கூட எங்கள் தேசத்தில் இருக்கிற எல்லா குடிகளையும் உம் கரங்களில் ஒப்புவித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இரக்கமுள்ள மனநிலையோடு கூட அனைத்து மனுக்குலங்களும் வாழ கர்த்தர் நீர் உதவி செய்தருளும். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொன்னது போலவே ஆண்டவரே, அந்த வசனத்தை கடைபிடித்து வாழ எங்கள் அத்தனை பேருக்கும் பாக்கியம் தாரும். எங்களையும் காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். whatsapp பில் தேவைப்படுவோர் வான மன்னா என டைப் செய்து ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று எட்டு நான்கு ஆறு ஐந்து மூன்று என்ற எண்ணிற்கு அனுப்புங்கள்.